வெற்றிலை கஷாயம் நம்ம வெற்றிலையெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். இதனால என்ன நமக்கு வந்து நோய்களை சரி பண்ணது பார்த்தீங்கன்னா, நுரையீரல், மூச்சு திணறல், சுவாச குழாய் பிரச்சனை, உடல் வெயிட்டை வந்து நம்ம குறைக்கிறோம், ஆண்மைத்தன்மை அதிகரிக்கிறது, மலச்சிக்கல், உடல் சோர்வு, ஜீரண மண்டலத்தை நம்ம வந்து தூண்டுறது. ஏன்னா நமக்கு ஜீரண மண்டலம் தூண்டினா தான் இந்த தொந்தரவுலாம் வந்து ரிலீவ் ஆகும். பசியின்மை, ரத்த அழுத்தம், நோய்களெல்லாம் சரி பண்றதுக்கு வெற்றிலை, சீரகம், மிளகு, பூண்டு அரைச்சி தேன் கலந்து உணவுக்கு முன்னும் எடுத்துக்கலாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. வாங்க, இன்னைக்கு நம்ம APK vlogsல ஒரு முக்கியமான ஒரு மருத்துவம், தமிழ் மருத்துவத்தை பற்றி, மூலிகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்ன விஷயம், இதுக்காக நம்ம இந்த மூலிகைலாம் நம்ம எதுக்கு பயன்படுத்த போகிறோம், எந்த நோய்களை குணப்படுத்தும் அப்படின்றதான் இன்னைக்கு ஒரு அதிகமான வெப்பம், வெப்பத்தினாலையும் குளிர் காய்ச்சல் வரலாம், வெப்ப சளி வரலாம், மூச்சு திணறல் வரலாம். இதெல்லாம் எப்படி நம்ம குணப்படுத்த போகிறோம் அப்படின்றதான் ஒரு தாட். இதுக்கெல்லாம் நமக்கு என்னென்ன தேவை, இதனால வந்து என்ன வியாதிகளை நம்மளால குணப்படுத்தணும், மூச்சு திணறல இருந்து நம்ம எப்படி ரிலீவ் ஆகிறோம், நுரையீரல் பிரச்சனையை நம்ம எப்படி செய்ய போறோம், கணையத்தை நம்ம எப்படி பாதுகாக்க போறோம்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை பார்த்துட்டு ஜென்ரலாக நம்ம பேசிக்குவோம். முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ லென்த்தாக தான் போங்க. ஏன்னா வந்து முழுசும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், என்னோட இதயத்தில் இருக்கிறது அனைத்தும் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் ஷேர் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுங்க. உங்கள் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் எடுத்து சொல்லுங்க, இந்த மாதிரி வைத்தியத்துக்கு இந்த மாதிரி பண்ணிக்கங்க. தனக்குத்தானே சப்போர்ட் பண்ணீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேருக்கு போய் இது போய் சேரும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் பலன் பட்டாகிறோம், நம்ம ஆயிலும் ஆரோக்கியமும் கூடும். இப்போ இதோட ஒரு கஷாயம் இன்னைக்கு வெற்றிலை கஷாயம் அப்படின்ற ஒரு கொடுக்குறோம் நம்ம. இந்த வெற்றிலை கஷாயத்தினால நமக்கு என்ன நன்மைகள் வருது, என்னென்ன நோய்களை நம்மளால குணப்படுத்த முடியும், கண்ணுக்கு தெரியாத நோய்களை நம்ம எப்படி அகற்ற முடியும் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். வெற்றிலை கஷாயம் போடுறதுக்கு என்ன தேவை? சிறிதளவு பார்த்தீங்கன்னா நல்ல சீரகம், நல்ல குவாலிட்டியாக சீரகம் வாங்கிங்க. சீரகம் எடுத்துக்கணும். மஞ்சத்தூள் வந்து விரலி மஞ்சள் நம்மளே வந்து செல்ஃபாக பயன்படுத்த முடிஞ்ச அளவுக்கு உணவுக்கு வந்து விரலி மஞ்சள் வாங்கி அரைச்சி வச்சுட்டு ரொம்ப ஒரு சிறப்பு. மிளகு நல்ல குவாலிட்டி, நல்ல பிராண்டு மிளகு வாங்கி வச்சு, ஏன்னா விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, குறைவாக பயன்படுத்தினா சிறப்பாக இருக்கும். அதனால் மிளகு எடுத்துங்க. நாட்டு பூண்டு கிடைச்சாலும் சரி, மலம் பூண்டு கிடைச்சாலும் பூண்டு எடுத்துங்க. இப்போ நமக்கு வேண்டியன்ற விஷயமே 1 2 3 4 தான் மெயினான விஷயம். வெத்தலை 1 5, தண்ணி 1 6. இதை வச்சு நம்ம பல நோய்களை நம்ம தீர்க்கலாம். சிறிது சிறிது அளவில் நம்ம வந்து நம்ம உடலை வந்து பாதுகாத்துக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட் இல்லாமல் பண்ணிக்கலாம். இதை வச்சு தான் இன்னைக்கு ஒரு நம்ம கஷாயம். இந்த கஷாயத்தை நம்ம எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு முறை பயன்படுத்தலாம், மதியம் ஒரு முறை பயன்படுத்தலாம், இரவு ஒரு முறை பயன்படுத்தலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உணவுக்கு முன் பயன்படுத்தணும். ஒரு டம்ளர் 150 மில்லி 200 மில்லி ஒரு டம்ளர் எடுத்துட்டிங்கன்னா நான் சொல்லக்கூடிய வியாதிகளை அனைத்தையுமே போக்கிக்கலாம், எந்த தொந்தரவும் வராது.
அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயத்தெல்லாம் நான் சொல்லுவேன், நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். இன்னைக்கு வெற்றிலை கஷாயத்தை மட்டுமல்லைங்க, இதில் நிறைய விஷயங்கள் கொடுக்குறேன். இதை வந்து நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். வாங்க, அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. இப்போ வெற்றிலையுடைய கஷாயம் நம்ம செய்ய போகிறோம். நமக்கு என்ன தேவையோ, நம்ம வீட்டில் 4 பேரோ 3 பேரோ 2 பேரோ, இது பெரிய ரேஷியோ அளவுலாம் கிடையாதுங்க. நான் எப்படி செய்கிறேன்றது மட்டும் பாட்டுங்க, அதை நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு 3 பேர் இருக்கிறோம். 3 பேர்த்துக்கு ஆளுக்கு ஒரு முக்கால் முக்கால் டம்ளர் இருந்தால் போதும். ஒரு டம்ளர் இருக்கிற எடுத்துக்கலாம். நான் ஒரு புத்த ரேட்டாக ஊற்றுறேன், சரிங்களா? நமக்கு வந்து பூண்டுங்க ஒரு டம்ளருக்கு ஒரு பல் விகிதம் போட்டுங்க, தப்பு வராது. சேர்த்தி போகிறதுனால தப்பு கிடையாது. இப்போ நம்ம வந்து 3 டம்ளர் போடுறோங்க. நான் எப்பயுமே கொஞ்சம் பூண்டு வந்து எங்கள் வீட்டில் எல்லாமே கொஞ்சம் யூஸ் பண்ணுவோம். 3 பல், 3ன்றதுக்கு 4 பல் போட்டுக்கிட்டுங்க. கொஞ்சம் காரத்தன்மையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலை வந்து சீக்கிரமாக குறைக்க ஆரம்பிக்கும். கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைக்க ஆரம்பிக்கும். நம்ம உடலுடைய பருமனை வந்து குறைக்க ஆரம்பிக்கும். வெயிட்டை குறைக்க ஆரம்பிக்கும். ஆஸ்மாவில் வந்து ரிலீவ் ஆகக்கூடிய ஆற்றல் உண்டு. சளி மூச்சு திணறல் வந்து க்யூர் ஆகும். ஏன்னா வந்து நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்தும் நம்ம உணவே மருந்து. இதுதாங்க நம்ம வந்து மூலிகையாகவும் நம்ம எடுக்கிறோம், மருந்தாகவும் எடுக்கிறோம், உடலுக்கு ஆரோக்கியமாகவும் எடுத்துக்கிறோம். இந்தாப்பா இதா அப்படியே கொட்டுங்க. உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், வெத்தலையில் வந்து ஒரு 3-4 ரகம் இருக்குங்க. வெத்தலை கொடின்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. நர்சரியில் கிடைக்கும். இல்லைன்னா பக்கத்தில் யாருன்னா வீட்டில் இருந்தாங்க ஒரு கொஞ்சோண்டு வெட்டிட்டு வந்து தொட்டியில் போட்டு தயவுசெய்து எல்லார் வீட்லேயும் மாடி தோட்டத்தில் வெத்தலை வளர்த்துங்க. வெத்தலை மகாலட்சுமிங்க, இஷ்ட தெய்வம். நீங்கள் எந்த உடைய மதமாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலை கிடையாது. எல்லாமே இஷ்ட தெய்வம். நம்ம எல்லா மதத்துக்கும் இஷ்ட தெய்வம். ஒவ்வொரு மதமும் இப்படி இல்லை, எல்லா மதமும் ஒன்று அப்படின்றத என்னுடைய தாட்டு. மகாலட்சுமி அப்படின்னாவே எல்லா மதத்திலையும் மகாலட்சுமி இருக்குது. மகாலட்சுமின்றது ஒரு பெண். அப்போ நம்ம வீட்டில் எல்லாமே மகாலட்சுமி தான். அதுக்காக இதை வந்து சிறப்பாக இருக்கும். இந்த வெத்தலையை வளர்த்துறதுனால வந்து மகாலட்சுமி கடாசம் அப்படின்னு சொல்லுவோம். சிறப்பாக இருக்கும். இது நம்ம உடலுக்கும் ஆரோக்கியம், உள்ளத்துக்கு ஆரோக்கியம், வீட்டுக்கு ஆரோக்கியம், நாட்டுக்கு ஆரோக்கியம். இந்த வெத்தலை பார்த்தீங்கன்னா இது வந்து கால்சியம் தன்மை அதிகமாக இருக்கும். வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு இதை பயன்படுத்தினா ஆண்மைத்தன்மை அதிகரிக்கும், கேன்சர் வராது. நல்லா கொதிக்குதுங்க, நம்ம வந்து கொஞ்சமாக குறைச்சி வச்சுக்குவோம். கேன்சர் வராது. இது 50-60 ஆண்டுகளுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு போடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேன்சர் வராது. நல்ல போன் நல்லா இருக்கும், ஆயில கூட்டு, ஜீரண மண்டலத்தை வந்து நம்ம தூண்டக்கூடிய ஆற்றல் உண்டு. அஜீரண கோளாறு வராது, நெஞ்சு கரிப்பு வராது, தூக்கமின்மை இதெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல் வெத்தலைக்கு இருக்குது. சொல்லப்போனீங்கன்னா பல லட்சக்கணக்கான நோய்களை குணப்படுறதுக்கு வெத்தலைக்கு இருக்குது. யார் ஒருத்தர் வெத்தலை பாக்கு போடுறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்மைத்தன்மை அதிகமாக இருக்கும், குழந்தை பாக்கியம் இருக்கும், மலட்டுத்தன்மை இருக்காது. வெத்தலை பாக்கு போடுறவங்க நீங்கள் யார் வேணா எடுத்துக்க, மலட்டுத்தன்மை வராது, ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கொலஸ்ட்ரால் இருக்காது, பல்லு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு புகையிலே வந்து அவாய்ட் பண்ணிடணும், இல்லை குறைச்சி எடுத்துக்கணும். புகையிலே நிறைய எடுத்துக்க முடியாது. கொடுங்க. இப்போ வந்து இது மாதிரி தட்டி போட்டுக்கலாம், சரிங்களா? மெதுவாக ஏறிட்டோம். இந்த மிளகு கொஞ்சம் எடுத்துங்க, மிளகு கொஞ்சம் நம்மளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி இருந்துங்க. இத்தனை கிராம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. சீரகம் கொஞ்சம் நிறைய கொடுங்க. ஒரு ஸ்பூனுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஒருத்தருக்கு. இந்த இன்னும் கொஞ்சம் சீரகம் கொடுத்துங்க, ரைட்டுங்களா? இப்போ இதை இடிச்சுட்டு வந்து போட்டோம். அதில் லேசாக பாருங்கள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன், சரிங்களா? கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டாச்சு. நம்ம இதெல்லாம் விஷயத்தெல்லாம் போட்டுட்ருக்குறோம். இந்த வெத்தலை பொறுத்தளவுக்கு வந்து நான் சொல்லியிருக்கிற 2 மாடலாக எடுத்துருக்கணும். வெத்தலை, சீரகம், மிளகு, பூண்டு, இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி கொஞ்சமாக ஒரு சுண்ட கலவுக்கு அரைச்சிக்கிட்டு தேன் 2 ஸ்பூன் போட்டு டெய்லி காலையில், மதியம், இரவு எடுத்துக்குங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் அத்தனையும் அது ஃபாலோ ஆகும். ரெண்டாவது இந்த மாதிரி கஷாயம் பண்ணிக்கங்க. இந்த 2 ஃபாலோ பண்ணுங்க, நான் சொல்லக்கூடிய வியாதிகள் அனைத்தும் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வெத்தலை போட்டால் போதும். ஒருத்தருக்கு வந்து ஒரு வெத்தலை போட்டால் போதும். நாம வந்து 3 பேருன்றதுனால 3 வெத்தலை டெய்லியும் உணவுக்கு பின்னால் வெத்தலை பாக்கு போட்டுக்கங்க. வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு போடுங்க உணவுக்கு பின்னால். சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போட்டுட்டிங்கன்னா நம்ம ஜீரண உறுப்புகள் வந்து அருமையாக 99% செயல்படும். ஒரே தொந்தரவு கூட வராது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அத்தனை ஜீரண சக்தி ஆகும். என்ன சாப்பிட்டீங்கனாலும் கொலஸ்ட்ரால் வராது. இப்போ நான் இதை கட் பண்ணி போட்டேன். முடிஞ்ச அளவுக்கு இடிச்சுக்கிறோம் போடலாம், தப்பு இல்லை. இதை அப்படியே வேகட்டும். ஒரு 3 வெத்தலை போட்டுக்கிறேன். சின்ன குழந்தைங்களுக்கு இருக்கிற சளி இருக்குது, வீசிங் ப்ராப்ளம் இருக்குன்னா ஆடாதொடை பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஓமவல்லி. இந்த ஓமவல்லியை பொறுத்தளவுக்கு தேனில் தொட்டு அப்படியே சாப்பிடலாம், பஜ்ஜி போட்டு சாப்பிடலாம். இதை பச்சையாகவும் சீரகம் மிளகு இடிச்சாச்சுங்க. நல்லா வேகணுங்க. குழந்தைங்களுக்கு லேசாக தணல்ல வாட்டி புழிஞ்சு உள்ளார எடுத்துக்கங்க. சின்ன வயசுலேயே வந்து சளிக்கு ஆளாகாதீங்க. ஒரு 30 வயசுக்கு மேலே ஆனீங்கன்னா வீசிங் ப்ராப்ளம் வந்துடும். சின்னதுலேயே சளி பிடிக்காம பார்த்து. ஆனால் சளி பிடிக்கிறது உடலுக்கு ரொம்ப நன்மைங்க. சளி பிடிச்சா தான் நமக்கு எதிர்ப்பு சக்தி வருங்க. அதை வந்து நாம் எப்படி கையாளணும் பார்த்து, அந்த சளி ஒரு நாள் 2 நாள் 3 நாள் இருக்கணும். மூக்கு வழியே வெளியில சளி வந்துடணும். சளி வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. சளியை அரெஸ்ட் பண்ணிட்டுங்கன்னா உள்ளுக்குள்ளேயே இருந்து வந்து நாள் பட நாள் பட நாள் பட சளி வந்து வந்து கோழையாக மாறி அதெல்லாம் வந்து கட்டி நுரையீரல் ஃபங்க்ஷன் பண்ணாமல் விட்டுரும். அப்போ மூச்சு திணறல் வரும், வீசிங் ப்ராப்ளம் வந்துடும், ஆஸ்மான் மர்மர் வந்துடும். அப்போ இதுக்கு நம்ம என்னெல்லாம் எடுத்துக்கிட்டால் சின்ன வயசுலேருந்தே அவங்க ஒரு 10-15 வருஷம் வரைக்கும் சளி பிடிக்காமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பு. அப்போ நமக்கு சளி வெளியில் வரணும் போது பார்த்தீங்கன்னா இரும்பல் வரும். இரும்பல் வருதுன்ட்டு அரெஸ்ட் பண்ணிடக்கூடாது. மாத்திரையை போட்டு இரும்பலை நிறுத்திடக்கூடாது. வரணும், வந்தால் தான் உள்ள இருக்கிறதுல வரும். மெயினான விஷயம் நமக்கு கோலை கட்டக்கூடாது. கோழையும் மலமும் கட்டக்கூடாது. கபம் தொண்டையை த்ரோட்லேருந்து நுரையீரல் வந்து கபம் கட்டும். கபம் கட்டினாவே ஆயில் மரணம்.
மலம் கட்டினாலும் மரணம், இது ரெண்டும் கட்டாமல் பார்த்துக்கிறது. வயசாகி மரணம் ஆகிறது வேற, நம்மளே நம்ம உடம்பை பாதுகாப்ப மரணத்துக்கு போகக்கூடாது அப்படின்றத என்னுடைய தாட்டு. இதெல்லாம் வந்து ஈஸியாக செஞ்சுக்கணும். நல்லா வெந்துட்டு இருக்குது. ஒரு 60 வயசு 70 வயசு ஆயிடுச்சு, மூச்சு விட முடியல, நுரையீரல் வந்து ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அன்னாச்சி பழம் எடுங்க, அப்படியே வந்து வேவிச்சு அந்த தண்ணியை கொடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அன்னாச்சி பழம் வாங்கி வச்சுங்க. ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். இந்த அன்னாச்சி பழத்துடைய ரகசியங்கள் நிறையா இருக்குது. இதை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன், தயவுசெய்து போய் பாருங்கள். First stage second stage cancer இருக்கிறவங்களுக்கு இந்த அன்னாச்சி பழம் ஒரு சிறந்த ஒரு மருத்துவம்னு சொல்லுவேன். கொலஸ்ட்ராலை வந்து சரி பண்ணக்கூடிய பக்குவம் இதுக்கு இருக்குங்க. உடல் வெயிட்டை குறைக்கிறதுக்கு இதுக்கு பக்குவம் இருக்குங்க. அன்னாச்சி பழம் யார் ஒருத்தர் எடுத்துட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வருமுன் பாதுகாப்போம். அன்னாச்சி பழம் சூப் எடுத்துங்க, அன்னாச்சி பழம் அப்படியே எடுத்துங்க. இதை வந்து எடுக்கும் போது நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா லேசாக மிளகு எடுத்துங்க, இல்லைன்னா உப்பு எடுத்துங்க. அப்படியே டச் பண்ணி அன்னாச்சி பழத்தை எடுத்துங்க, ஒன்றாகாது. உடலுடைய வெயிட்டை குறைக்க ஆரம்பிக்கும். இது இதோடைய அன்னாச்சி பழத்துக்கு அவ்வளோ உடைய பவர் இருக்குது. கேன்சர் செல்களை அழிக்கிறதுக்கு ஒரு அவ்வளோ பவர் இருக்குது. இது எப்படி இந்த கேன்சருக்கு இதை எப்படி நம்ம மருத்துவம் பண்ணணும் அப்படின்றது தனி வீடியோ இருக்குது. நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளார போய் பார்த்தீங்கன்னா நிறைய தெரியும். எல்லாரும் வீட்டில் வந்து பயன்படுத்தக்கூடிய விஷயம் வந்து கல் உப்புங்க. எல்லாருமே பயன்படுத்துகிறோம். அதில் வந்து பிராண்ட் ஐட்டம் தயவு செய்து வேண்டாம். மளிகை கடையில் கம்மியான விலையில் உப்பு இருக்கிறத வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா வந்து நல்ல பிராண்டு வேணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அது நிறைய பாலிஷ், நிறைய கெமிக்கல் இதெல்லாம் செஞ்சு வச்சா தான் நல்ல பிராண்டு கொடுக்கும். சும்மா ஒரு மளிகை கடையில் ஒரு பொட்டி கடையில் பார்த்தீங்கன்னா சாக்கில் இருக்கிற வெளியில் வச்சிருப்பாங்க. சாக்கில் வச்சிருக்கிற உப்புக்கு மீறின எந்த உப்புமே கிடையாது. கடல் உப்பு டைரெக்டாக அங்கேருந்து வரது சாக்கில் இருக்கும். அதை வந்து தோலுக்கு பயன்படுத்துவாங்க. 50-60 ஆண்டுக்கு முன்னே உணவுக்கு அதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இன்னும் அதை வித்துட்டு இருக்குது, அந்த உப்பு இருக்குது. யாரும் அதை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வரதில்லை. காரணம் இன்னைக்கு வந்து நவீன உலகம் ஆயிடுச்சுங்க, அவசர உலகமாயிடுச்சு. வித் 10 செகண்டுக்கு நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது. எல்லாமே வந்து ப்ரிப்பேராக இருக்கணும், டப்புன்னு எடுத்து போடணும். அதை கண்ணிலே பார்க்கக்கூடாது. எல்லாமே நல்லா இருக்கணும், சீக்கிரமாக முடிக்கணும், சீக்கிரம் நம்ம வேலைக்கு போகணும், நம்ம சீக்கிரமாக போயிடுவோம். இவ்வளோதாங்க விஷயம். அதனால் உப்பை பொறுத்த அளவுக்கு வாங்கிட்டு வாங்க. ஒரு நல்ல ஒரு பாத்திரத்தில் போட்டுங்க, கண்ணாடி போல ஏதோ ஒன்று போட்டுங்க, தண்ணி ஊற்றி வச்சுக்க, நல்லா ஊறட்டும். தண்ணியை மட்டும் சாம்பார் ரசத்துக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுக்குங்க. டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு, டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 60% மட்டும் பயன்படுத்துங்க, 40% கம்மி பண்ணிக்கங்க. அதே மாதிரி ஒரு 20% மட்டும் இனிப்பை பயன்படுத்துங்க, 80% அவாய்ட் பண்ணிங்க. மாமிசத்தை ஒரு 30% பயன்படுத்துங்க, 70% அவாய்ட் பண்ணிங்க. உங்கள் உடல் ஆரோக்கியம். யாருமே எடுக்க வேண்டாம்னு சொல்லுங்க, இதெல்லாம் நீங்கள் பேஸ் பண்ணிங்க. அப்போ இந்த உப்புனால நமக்கு என்ன நன்மை கிடைக்குதுன்னா, த்ரூ அவுட்டில் இருக்கிற சளி கோழை வித்தின் செகண்ட்லேயே வெளியில் வந்துடும். இருமல் உடனே நின்று போயிடும். வீசிங் ப்ராப்ளம் வராது. ஃபஸ்ட் எய்டு உப்பு கல் போட்டு தொண்டை வந்து கார்ல் பண்ணணும். நல்ல வெது வெதுன்னு இதமாக போட்டு கார்ல் பண்ணி பழக்கணும். காலையில் காலையில் படிக்கணும். சாயங்காலம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதுக்கு முன்னே 1 டைம் 2 டைம் பண்ணி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்நாள் முழுசும் இந்த வீசிங் ப்ராப்ளம் வராது, சுவாச குழாய் தொந்தரவு வராது, நுரையீரலை வந்து சளி பேலன்ஸ் பண்ணாது, உங்களுக்கு வந்து அந்த நுரையீரல் அந்த கோழைகள் இருக்காது. இது ஒரு உங்களுக்கு ஒரு மருத்துவமாக கொடுத்துருக்குறேன், எடுத்துங்க. நல்லா கொச்சிருச்சுங்க, ஆஃப் பண்ணிடலாம். டெய்லி மூச்சு பயிற்சி எடுத்துக்கணுங்க. ஒரு 3 டைம் காலையில் எடுத்துக்கணும், மதியம் ஒரு எடுத்துக்கணும், சாயங்காலம் மூச்சு பயிற்சி எடுத்துக்கணும். இதை பற்றி நான் சொல்லக்கூடிய எல்லாமே நம்ம வீடியோக்குள்ளார வச்சிருக்கிறேன். நீங்கள் யாரையும் கேட்க வேணாம், தேட வேண்டாம், எத்தனை முறை எடுக்கணும் எப்படி எடுக்கணும் எல்லாம் வேணாம். உள்ளார போய் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக எல்லா விஷயத்தையும் வச்சிருக்கு. நீங்கள் எடுத்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிலையும் ஆரோக்கியமாக வாழலாம், யாருடைய உதவி இல்லாமல் வாழலாம், தானே கை ஊனி எந்திரிக்கலாம். இதுதாங்க நம்ம தமிழ் மருத்துவம். ஒருத்தர் தெரியலையா நீங்கள் சொல்லிக் கொடுங்க. நான் எப்படி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுக்க முடியலனாக்கிற இந்த மாதிரி வீடியோவில் இந்த மாதிரி கொடுத்துருக்கு, இந்த மாதிரி பார்த்து நீங்கள் மாதிரி பயன்படுத்திங்கன்னு சொல்லுங்கள். இதுதான் விஷயம். இப்போ வந்து கஷாயம் ரெடியில் இருக்குது. 9443422181 நம்பர் ஆல்ரெடி இருக்குங்க. அதே மாதிரி 9489942948 இது வந்து குறுகிய காலத்துக்கு மட்டும்தான் இருக்கும். அப்புறம் இதை கட் பண்ணிடுவேன், எப்பயும் ஒன்றா இருக்கும். இப்போ நம்ம கஷாயம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஏன்னா கொஞ்சம் ஆறுற வரைக்கும் நம்ம பேசிடலாம் அப்படின்ட்டு இப்போ நாம் வந்து இதை ஒரு இதாக எடுத்துருக்குறோம். கணைய பிரச்சனை, கிட்னி தொந்தரவு பிரச்சனை, அதை பற்றி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. நிறைய பேர் அதை பற்றி டெய்லி ஒரு 50 பேர்னாச்சும் கூப்பிடுவாங்க. இப்போ இன்றைக்கி வந்து பெரிய தொந்தரவு, உப்புடைய அளவு அதிகமாகிடுச்சு, கணைய தொந்தரவாக இருக்குது. நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. நல்ல மணமாக இருக்குங்க. முடிஞ்சக்கரை ஒரு 2 ஏலக்காய் போட்டுக்குங்க, தப்பு வராது. ஏலக்காய் ஒரு சிறப்பான விஷயம். மூச்சு திணறலுக்கு ஏலக்காய் ஒரு சிறப்பான விஷயம். சரிங்களா? நமக்கு வெற்றிலை கஷாயம் போட்டாச்சுங்க. அதே மாதிரி பார்த்தா மாமிசம் சாப்பிட்றவங்களா இருந்தாலும் நண்டு சூப் எடுத்துங்க, ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். மாமிசம் சாப்பிட்றவங்கள மட்டுங்க, மாமிசம் சாப்பிடாதவங்களாம் இதை எடுக்கலாம், தவறுதல் கிடையாது. மாமிசம் சாப்பிட்றவங்க நண்டு சூப் அது எப்படி செய்கிறது, எப்படிலாம் குடிக்கணும் என்னன்றது நம்ம வீடியோவில் உள்ளே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்துங்க. இந்த மாதிரி கஷாயத்தை எடுத்து உடல் ஆயிலையும் ஆரோக்கியமாக இருந்து நம்ம மூச்சுத்திணறல் வந்து ரிலீவ் ஆகணும். நான் சொல்லக்கூடிய விஷயம் கொலஸ்ட்ராலு, மூச்சுத்திணறல் இதெல்லாம் வந்து ரிலீவ் ஆகணும். இப்போ நம்ம குடிச்சிருவோம். கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அல்சர் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் காரத்தை குறைச்சிக்கிற மாதிரி பண்ணிங்க. ஒன்றும் பண்ணாது, எப்பேற்பட்ட அல்சர் இருந்தாலும் இருக்குது. அதே மாதிரி தேனில் எடுத்துக்கங்க. அல்சர் இருக்கிறவங்க தேனில் எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து தெரியாத விஷயம் எனக்கு வந்து லட்சக்கணக்கில் இருக்கும். ஆனால் தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கும் சில விஷயங்கள் இருக்கும். அதை நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் சொல்லுங்கள், அதை ஃபாலோ பண்ணுறேன். என்னை பொறுத்தளவுக்கு ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா மக்களுக்கு நான் ஃபோன் மூலிமா நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுப்பேன். அதில் ஒரு 10 பேர் வந்து ரிப்ளை பண்ணுவாங்க, சார் ஒரு வாரத்தில் எனக்கு இது கொஞ்சம் க்யூர் ஆகிடுச்சு சார், நல்லா இருக்குதுன்னாங்கன்னா அதை வந்து பல லட்சக்கணக்கான மக்களுக்கு சேர்றதுக்காக ஒரு வீடியோ பண்ணுவேன். இப்படி தான் என்னுடைய விஷயமே இதுதான். இன்றைக்கி உங்களுக்காக நான் செஞ்சு இதை நான் பயன்படுத்திட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். வெற்றிலை கஷாயம் உங்களுக்காக, உங்களுடைய வீடியோவுக்காக நான் தயார் பண்ணேன். என்னோட ஆயிலுக்காக சரியாயிருக்கு, சரிங்களா? அப்போ இது எல்லாத்துக்கும் சரியாகும், எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுங்க, எல்லாரும் பயன்பெறட்டும் அப்படின்னு தான் என்னுடைய நோக்கங்க. முடிஞ்சுது. அப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு மாறும் போது நமக்கு இந்த ஒரு விஷயமெல்லாம் வரும்னு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மெயினான விஷயம் ஆஸ்மா, மூச்சு திணறல், வீசிங் ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால், சளி இரும்பல், இவங்களுக்கெல்லாம் வெற்றிலை கஷாயம் கொடுங்க. கால்சிய சமாசாரம், இது எல்லாத்தையுமே தூண்டக்கூடிய ஆற்றல் விஷயம். வெத்தலை கஷாயம் வந்து ஆண்மைத்தன்மை அனைத்துக்குமே இது பயன்பாட்டுக்கு உண்டு. இந்த மாதிரிலாம் எடுத்துக்கங்க. உங்களுடைய தேவைக்கு நிறைய நான் எதிர்பார்க்குறேன். கமெண்ட்டில் கொடுங்க, என்ன விஷயத்துக்காக என்ன வீடியோ போடணும், என்ன பிரச்சனை அப்படின்றத கமெண்டில் கொடுங்க. நான் ஆலோசனை பண்ணி உங்களுக்கு ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் இல்லைனாலும் கண்டிப்பாக உங்களுக்காக உங்களுடைய வீடியோவை நாங்கள் சென்ட் பண்ணுறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய.